வணக்கம்ப்பா. இந்த வாத பிரச்சனை அதிகமானால் மூட்டு வலி வலிக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நம்ம வந்து என்ன செய்யணும், இந்த அனாசி பழம் இருக்கு இல்லையா, பொதுவாகவே அந்த நேரத்தில் இல்லை, எல்லாருமே அந்த வலி இது வராமல் இருக்கணும், அந்த வலி சரியாகணும் அப்படிங்கும்போது அனாசி பழம் இருக்கு இல்லையா, அதை வந்து வாரத்தில் 3 நாள் ஆகுது, ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சாப்பிட்டு வந்தால் உங்களுக்கு அந்த மூட்டுகளுக்கு பலம் கிடைக்கும். அப்புறம் இந்த சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் உணவில் நல்லா சேர்த்துக்கலாம், நிறையாவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ என்ன காய்கறி பொரியல் தாளிக்கிறோம் வைக்கிறோம்னு நிறையா போடலாம், சமையல்லாம் நிறையா சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரொம்ப வலி இருக்குது தாங்க முடியலன்னா இந்த பூண்டு இருக்கு இல்லையா, பூண்டு ஒரு 3 பல் இல்லாட்டி 5 பல் எடுத்து தோலோடு வறுக்கணும். வறுத்து அந்த தோல் கருகிற வரைக்கும் வறுத்துட்டு அப்புறம் அந்த நல்லா கருகி போச்சுன்னா உள்ளே நல்லா வெந்திருக்கும், காரத்தன்மை இருக்காது. அதை ராத்திரி நேரத்தில் நல்லா பொறுமையாக மென்று சாப்பிட்டுட்டு ஒரு அரை டம்ளர் பால் குடிச்சுவாங்க, உங்களுக்கு மூட்டு வலி வராது. இதோடு நீங்கள் மூட்டு வலி வராதுன்னு சொல்ல முடியாது, வந்த வலி சரியாகும். அப்புறம் நீங்கள் கருப்புளுந்து, இந்த முடக்கத்தாங்கீரை, பிரண்டை துவையல் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இதோடு நீங்கள் நடைப்பயிற்சியும் விடாமல் செய்யணும். ரொம்ப வலி இருக்கும்போது செய்யக்கூடாது. இந்த வலியை சரி பண்ணிவிட்டு நீங்கள் விடாமல் நடைப்பயிற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மூட்டு வலி சரியாயிடும்.